அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு வைப்பது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம்.
தள்ளிக்கிங்க.
இஞ்சி போட்டுக்கோங்க. அப்புறம் என்ன போடுறேன், பூண்டு பூண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
கறிவேப்பிலை கொஞ்சம் பச்சை மிளகா.
ஆ பச்சை மிளகாய்ங்க எத்தனை, ரெண்டு ப ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
ஆ ரெண்டு
இதை நல்லா வணக்கிக்கலாம்.
தூள்.
கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லா போட்டுக்கோங்க தாராளமாக.
சிக்கன்.
சிக்கன் மசாலா அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, குழம்பு ஆகும். இது ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். தேங்காய் ஒரு பிடிச்ச கைப்பிடி அளவு போட்டு நான் ஒரே வணக்கு வணக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறணுன்னா அரைச்சிக்கலாங்க. வந்துடலாங்க. முட்டை குழம்பு தாளிக்கிறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, சோம்பு, கல்பாசி, ரெண்டு பிரியாணி இலை. இதை நம்ம இப்போ ஆயிலில் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி கலந்துக்கலாம். இப்போ உப்பு மஞ்சள் போட்டுக்கலாங்க. ம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டோம். அடுத்தது குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு எது கூடுதோ குறையுதோ அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம முட்டையை எடுத்து வேக வச்ச முட்டையை எடுத்து போட்டுக்கலாங்க. நாலு முட்டை வேக வச்சு எடுத்துருக்கோம். இதை ஒளிச்சு அப்படியே கீறி விட்டு நம்ம இந்த குழம்புல போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும், மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொ மசாலா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம கீறி வச்ச முட்டையை அந்த கீறினதை காட்டு.
ம்
அப்படி இப்படி பொழந்திங்கன்னா கீறினது தெரியும். எங்கே கீறி இருக்கு?
என்ன லைட்டாக அப்படியே.
நாலு பக்கமும் கீறி இருக்குங்க. அந்த முட்டையை போட்டுக்குவோம். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு முட்டை குழம்பை மாற்றிக்கலாம். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான முட்டை குழம்பு இன்றைக்கி நம்மளோட டிஃபனுக்கு ரெடிங்க. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.